இங்கே ரோஹிணிக்கு மனோஜ் பார்த்தீங்கன்னா தாலி செயின் வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுறாரு. அதை பார்த்து இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்சம் கூட நிலைக்க விடாமல் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு உடனே ஒரு ஆப்பு வைக்கிறாங்க. அதாவது விஜயா பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட வந்து, பாத்தியாம்மா என் பையன் மனோஜ் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லவும் ரோஹிணி இருந்துட்டு, ஆமா ஆண்டி அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயா சொல்கிறாங்க, அதாம்மா சொல்கிறேன், அவன் பிஸ்னஸில் கொஞ்சம் இப்போ லாஸில் போயிட்டுருக்கல, அதுக்காக அவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்காக உங்கள் அப்பாட்ட கொஞ்சம் பணம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா, ஓ இதுக்கு தான் இந்த ஆண்டி இவ்வளோ பிட்ட போட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, என்னம்மா பார்க்குற, அந்த முத்தெல்லாம் பார்த்தியா அவன் பொண்டாட்டிக்கு நகை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அவன் சொன்னதை செய்யவே இல்லை. ஆனால் என் பையன் மனோஜ் பார்த்தியா உனக்கு நகை வாங்கி தரேன்னு சொன்னால் அடுத்த நிமிஷமே உனக்கு வாங்கி கொடுத்துட்டானல்ல, அப்படிப்பட்ட அவனுக்காக அவங்க அப்பாட்ட சொல்லி பணம் வாங்கி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா கேட்குறாங்க. விஜயா இப்படி கேட்கவே இங்கே ரோஹிணி வேற வழி இல்லாமல் சரி ஆண்டி நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, சரிம்மா ரோஹிணி லேட் பண்ணாத, சீக்கிரமாகவே உங்கள் அப்பாட்ட சொல்லி பணம் வாங்கி கொடு. ஏன்னா மனோஜ் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் இந்த முத்துப்பையாக்கு வேற 50,000 ரூபா தரணும்ல, ஏற்கனவே அவனுக்கு பிஸ்னஸ் பார்த்தா கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டு இருக்குன்னு சொன்னான். பத்தாததுக்கு அவனுக்கு சுற்றி இருக்கிறனால தான் பிரச்சனைன்னு சொல்லி அவன் பயந்து போய் யாரோ ஜோசிக்காரங்கிட்டையெல்லாம் போயிட்டு கலர் கலராக சட்டையை வேற போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கானல்லம்மா. மனோஜ் அந்த பயத்துலேருந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னா அவனோட பிஸ்னஸ் நல்லா ஓடுனாதான் உண்டு, அதனால நீ சீக்கிரமே உங்கள் அப்பாட்ட சொல்லி பணம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு விஜயாங்கிறது போகிறாங்க. ஆனால் இங்கே ரோஹிணி தான் விஜயா சொன்னதை கேட்டு ஆடி போய் நிற்கிறாங்க. இந்த ஆன்டிபட்டுக்கு ஈஸியாக பணம் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்பான்னு ஒருத்தர் இருந்தால் தானே நான் பணம் வாங்கி கொடுக்கறதுக்கு. எல்லாம் இந்த மனோஜால வந்தது. யாரோ ஒருத்தன் மொட்டை கடுதாசி போட்டான் அப்படின்னா அதை பார்த்து பயந்து நடுங்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் இந்த மனோஜ் பண்ணிட்டு இருக்கான். இப்போ எப்படிடா இந்த பிரச்சனையை சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படியே பயந்து நடுங்கிட்டு நிற்கிறாங்க. ஏற்கனவே ரோஹிணி பார்த்தீங்கன்னா சிட்டி கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க. இப்போ விஜயா கேட்ட மாதிரி பணத்தை ரெடி பண்ணணும் அப்படின்னா ரோஹிணி திரும்பவும் பார்த்தீங்கன்னா சிட்டி கிட்ட தான் போய் பணம் வாங்குவாங்க. அதனால் இந்த முறையாவது ரோஹிணி மாட்டுவாங்களா இல்லை வழக்கம் போல எஸ்கேப் ஆயிருவாங்களா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கம்மிங் எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.